ஸ்கூலுக்கு நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன்டா செல்லம். இன்றைக்கி அங்கே போய் வெளியே வெளியே நாளைக்கு காலைல சீக்கிரமாக எழுப்பி போகிறேன். சரி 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 சரி.
பாப்பா பாப்பா இரு இரு இரு. பல்லு வலிக்கு
ஏய் ஆமாம் பாப்பா, நீ யூனிஃபார்ம் போடணும், ஷூ போடணும்னால போட்டு தான் ஸ்கூலுக்கு போவாங்க.
ஃபர்ஸ்ட் பல்லு வலி.
டோரா பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்போ என்ன பிடிக்கும்?
பிடிக்காது, சாப்பாடும் பிடிக்காது,
வேறு என்ன தான் வேணும்?
அப்பதான் ஸ்கூல்ல சேர்த்து
ஸ்கூல்னா ரொம்ப பிடிக்கும்.
ஸ்கூல்லாம் ரொம்ப பிடிக்குமா?
சாப்பிட்டாதான் ஸ்கூல்ல சேர்த்துப்பாங்க.
ஆமாம், சாப்பிட்டா தான் ஸ்கூலுக்கு போக முடியும். சாப்பிடாம எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க சொல்லு? நீ சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு உனக்கு யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு ஷூ போடணும், ஷூ போட்டுட்டு போகணும், ஷூவாக போட்டு போகணும். அங்கே பேர் கை கர்ச்சீஃப் எடுத்து வைக்கணும், பேக்கை மாட்டணும், அப்புறம் தான் ஸ்கூல் போக முடியும். சரி, பல்லு விளக்கிட்டா போ, கூப்பிட்டு போகிறேன் அவனை, போ. ம் சீக்கிரம் பல்லு விளக்கிட்டா போ போ பல்லு விளக்கிட்டா school போகலாம். அங்கே பல்லு விளக்காம போனால் வாய் க வாயில் ஸ்மெல் வருதுன்னு சொல்லுவாங்க, பேட் ஸ்மெல் வருதுன்னு சொல்லுவாங்க. ம் உன் வாயில் என்ன ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருது <laughs> அப்படி சொல்லுவாங்க. பல்லு விளக்குனா தான் பல்லு விளக்குனா தான் நல்லா வாசனையாக இருக்கும் சொல்லுவாங்க.
சரி, நான் தேடிக்கிட்டு போவாங்க.
நீ பேசுனா வாயிலேருந்து பேட் ஸ்மெல்லு வருது, கிட்டவே வரமாட்டாங்க, உன் பக்கத்து தூர தூரமாக போயிடும்.
யாரும் கிட்டவே வர மாட்டாங்க. அப்புறம் எப்படி உன்
அப்படியா?
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க?
ஆ.